ஆடி மாசம் பிறந்தாலே ஆத்தாவும் கோவிலிலே அழகான தோரணமாய் ஆடுதம்மா வேப்பிலையே. ஆடி மாசம் பிறந்தாலே.
ஆடி மாதம் வந்தாவே நம்ம anakaputhur ஜே ஜேன்னு தாங்க இருக்கும். ஏன்னா ஆடி திருவிழா வேறு லெவலில் இருக்கும். அதுவும் நம்ம ஏரியாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆற்றங்கரையில் இந்த திருவிழா ரொம்ப ரொம்ப வந்து ஸ்பெஷல்னே சொல்லாங்க. ஏன்னா கரகம் தீச்சட்டி எல்லாமே நம்ம ஏரியாவில் இருந்தாங்க கிளம்பும். ஸோ அதனால் அந்த டைமில் நம்ம ஏரியாவை பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கே பார்த்தாலும் வேப்பிலையாலே ஜோடிச்சிருப்பாங்க, கலர் பேப்பர்லாம் ஒட்டி பயங்கரமாக இருக்குங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் வரதே வந்து காப்பு கட்டிட்டு, ஏன்னா அங்கே ஆற்றங்கரையில இருந்தால் உங்களுக்கு தீச்சட்டி கரகம் எல்லாமே கொண்டு போவாங்க. அதனால் செம்ம க்ரௌடாக இருக்குங்க. ஐயோ நம்ம ஊரில் ரொம்பவே ஸ்பெஷல்னே சொல்லலாம். ஸோ அந்த திருவிழா அப்போ பாருங்க, இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். நம்ம ஊர் எந்த அளவுக்கு வந்து கடைங்க போட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரேட்னோலேருந்து எல்லாமே வந்திருக்கு. ஸோ போன வருஷத்துல இந்த வருஷம் நிறையவே வந்திருக்குங்க. அதே மாதிரி கடை வீதி பக்கம் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோவிலை ஃபுல்லாக போய் சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோங்க. ஸோ கடை வந்து எப்போவுமே போகிறத விட இந்த தடவை பயங்கரமாக நிறைய கடைங்க இருக்குங்க. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கும் கடை போட்டிருப்பாங்க போல், அவ்வளோ கடைங்க இருக்குது. ஸோ இது வந்து கோவிலோட ஃப்ரண்ட் சைடுங்க. ஸோ உங்களுக்கு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காப்பு கட்டிட்டு நெருப்பு மிதிக்கிறவங்க போகிறதுக்கு வந்து கட்டை கட்டி விட்டுருக்காங்க. ஏன்னா கூட்டமாக போனாங்கன்னா சும்மா மோதிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக அமுச்சு விடுவாங்க. ஃபுல்லாகவே வந்து கட்டை கட்டி விட்டாங்க. ஸோ க்ரௌடு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு டைம் வந்து அளவுக்கு மீறி வரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி அனுப்புவாங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அலகு குத்திட்டுலாம் வந்து தீ மிதிப்பாங்க. அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக வேல் குத்திட்டு வருவாங்க. ஸோ அவங்களெல்லாம் தனியாக வந்து விடுவாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபைனலாக வந்து அவங்களும் எப்படி அலகு குத்துறாங்கன்றதை நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதாங்க உங்களுக்கு தீமிதி மேடை. ஸோ இங்கே தான் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நெருப்பு மிதிப்பாங்க. இது வந்து கிட்டேயே போக முடியல, அவ்வளோ அனலுங்க. இது வந்து மார்னிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேர் வந்து வேண்டிக்கிட்டு வந்து இந்த மாதிரி கட்டைங்கள்லாம் வாங்கி கொடுப்பாங்க. நிறைய பேர் வேண்டுதல் வச்சு இது பண்ணுவாங்க, வெளியிலேயே எல்லாமே விற்பாங்க. ஸோ இங்கே இருக்கிற தீமிதி விழா வந்து பார்த்திங்கன்னா லைவாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒன் டே வந்து எந்த யூடியூப்பில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னாலும் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் லைவாகவே போட்டிருப்பாங்க. அது இல்லாமல் லோக்கல் சேனல்லையும் லைவே டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த ஸ்பெஷலான டேயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கோவில் அந்த ஏரியா பார்க்கும்போதெல்லாம் அப்படியே ஜே ஜேன்னு இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குங்க நம்ம அனகாபுத்தூரே. ஸோ இதுதாங்க கோவில். கோவில் உள்ளே பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கடைவீதி பக்கமும் பயங்கர க்ரௌடுங்க.
இந்த வருஷம் திருவிழாவில் பயங்கர கடைங்க, ஏகப்பட்ட கடை போட்டிருக்காங்க. அதுவும் திரும்புகிற பக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. ஸோ எது எடுத்தாலும் 100 ரூபா அப்படின்னு குழந்தைங்க டாய்ஸ் தாங்க நிறைய இருக்குது. ஸோ அதில் வந்து கம்பல் எல்லாமே வந்து நிறைய போட்டிருக்காங்க. நமக்கு திருவிழாவில் ஏதாவது ஒரு வளையல் வாங்கினா கூட அது ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ரேட்டை பார்க்காம வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா நம்ம திருவிழாவில் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பினஸ்ஸே இருக்கும். ஸோ அது போடும் போதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். அதனாலேயே வந்து ஏதாவது ஒரு பொருளாச்சும் நம்ம திருவிழாவில் வாங்குவோம். ஸோ நீங்களும் அந்த மாதிரிலாம் வாங்குவீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்லேயே தட்டி விடுங்க. ஸோ இதுதாங்க ஓவராலாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோங்க. ஸோ வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் அண்ணன் வந்து அலகு குத்திட்டு இருந்தாங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு. ஸோ அவர் வந்து தீ மிதிக்கும் போது வேல் உடம்பு ஃபுல்லாகவே குத்திட்டு போகிற மாதிரி இது வேண்டுதல் வச்சுருப்பாங்க. ஸோ இதுதாங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி தான் லைனாக போயிட்டுருப்பாங்க.
ஆலவட்டம்மன் கோவில் தீமிதி திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஸோ இது இந்த வழியாக தான் தீச்சட்டி கரகம் எல்லாமே வரும். ஸோ வீடியோ ஃபுல்லாகவே அப்படியே பார்த்துட்டே இருங்க.
பக்தர்கள் அனைவரும் பொறுமை காத்து ஒருவர் பின்பு ஒருவராக காப்பு கட்டி
ஸோ க்ரௌட் அதிகமாக இருக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் வந்து முன்னாடியே போயிட்டு கோயிலாண்ட போய் நின்றுப்பாங்க. அதுக்கப்புறம் கரகம் தீச்சட்டிலாம் வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க பின்னாடி அப்படியே ஒன் பை ஒன்னாக போக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கூட்டத்தில் போகிறதுனால வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் முக்கால்வாசி பேர் வந்து முன்னாடியே போயிடுறாங்க. ஸோ இந்த தான் வந்து நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றங்கரை இதுதான். இது பக்கத்தில் தான் ஆறு இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன கடைங்க தாங்க போட்டிருப்பாங்க. மாலை கடை அந்த மாதிரி நிறைய போட்டிருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1 ஹவரில் சேல் ஆகிடும். எவ்வளோ கொண்டு வந்தாலும் ஒரு 1 ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சேல் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இங்கே வந்து அந்த ஒரு நாள் மட்டும் அவ்வளோ விசேஷமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு லைட் ஏறுது பார்த்திங்களா, இந்த அம்மன் கோவிலேருந்து தான் ஆற்றங்கரையிலேருந்து தான் உங்களுக்கு தீச்சட்டி கரகம் எல்லாமே வந்து கிளம்பும். ஸோ எல்லாமே அங்கே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி எங்கள் மாமாவும் வந்து பார்த்திங்கன்னா தீ மிதிக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் தீ மிதிக்கும் போது இந்த மாதிரி தாங்க மாலை எல்லாமே போட்டுட்டு இது மாதிரி கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு தாங்க அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு தீ மிதிச்சுட்டு வந்தால் நம்ம வீட்லேயும் படையலும் போடுவாங்க. ஸோ இது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான டே தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அலகு கொத்திட்டு இந்த மாதிரி வந்துட்டு நேர்த்திக்கடன் வச்சு நிறைய பேர் போவாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக அப்படியே வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள்.
இந்த மாதிரி தாங்க ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதல் வச்சு இந்த மாதிரி அலகு குத்திட்டுலாம் போவாங்க. ஸோ இது வந்து அம்மன் வச்சு சாமி கும்பிட்டு அவங்க போகிறாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேண்டுதல் இந்த மாதிரி போவாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இந்த மாதிரி எத்தனை பேர் போவாங்கன்றது உங்களுக்கே தெரியும்.
அம்மா உனக்கு கோடி கரகம் ஏந்தி வந்தோம். மாதா வீரபாண்டி கோவில் கொண்ட கௌமாரி மாதா கூடுவான் வேண்டவராசை அம்மா படகேற்றி.
பரமேஸ்வரி அம்மா, எட்டுக்குடி திரௌபதி அம்மா, மணப்பாக்கம் கன்னியம்மா, ஆதிதான பொன்பிறகு கரையூர் மாரியம்மா, உறையின்றி வாழ வைப்பாய் உறையூர் இந்த காளியம்மா.
சூளம் ஒரு முறை சுற்றி வந்து அந்த அக்னி ஒருத்தர் இறங்குறாரு பாருங்க. அந்த சூளத்தை ஒரு முறை சுற்றி வந்து அந்த அக்கினி இறங்குற அந்த அம்மனோட அருளால அந்த அக்கினி இறங்குறாரு பாருங்க. அந்த அக்கினியில சூளம் இறங்குறாரு பாருங்க. அம்மனுடைய சூளத்துல அம்மா தாயே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.